அதிமுகவுக்கு ரூட்டை கிளியர் செய்து வைத்த உதயநிதி, செம குஷியில் எடப்பாடி பழனிசாமி. கரூரில் 41 பேர் கூட்ட நெரிசல் சிக்கி உயிரிழந்த பரிதாபத்தை விட தற்போது தமிழக வெற்றிக் கழகம் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரு பக்கம் விஜய்க்கு எப்படியாவது உதவிக்கரம் நீட்டி கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என பாஜக தரப்பு துடியாய் துடித்து வருகிறது. இன்னொரு பக்கம் தமிழக காங்கிரஸில் உள்ள மூத்த தலைவர்கள் சில டெல்லிக்கே சென்று தவெகவுடன் கூட்டணி வைத்தால் நமது எதிர்காலம் பிரைட்டாக இருக்கும் என ராகுல் காந்தியிடம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. ராகுல் காந்தியும் விஜயும் நீண்டகால நண்பர்கள் என்று கூறப்படுகிறது. இருவரும் அரசியல் தொடர்பாக ஆலோசித்து வருவதாகவும் கூட்டணி குறித்து பேசி வருவதாகவும் அவ்வப்போது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கரூர் விவகாரத்தில் கூட சட்ட ரீதியிலான உதவிக்காக ராகுல் காந்தியுடன் விஜய் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் கரூர் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை கையில் எடுக்க திட்டமிட்டுள்ளது. யாருடைய ரெக்கமெண்டேஷன் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சட்டப்படியாகத்தான் நாங்கள் போவோம் அப்படிங்கிறதுல திமுக உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் தான் தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டப்படி கோர்ட் சொல்வதைத்தான் செய்வோம் என உறுதியாக இருக்கிறார்கள் திமுகவினர். விவகாரத்திலிருந்து தப்பிக்க காங்கிரஸ் உதவியை விஜய் நாடியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கொள்கை எதிரி என கூறிய பாஜகவுடன் கூட்டணி வைக்க விஜய் விரும்பவில்லை. அதனால் தான் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க விஜய்க்கு ஒரு ஐடியா இருப்பதாக கூறப்படுகிறது. கூட்டணி விவகாரம் தொடர்பாக ராகுல் காந்தியிடம் விஜய் நேரடியாக பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தையின் போது விஜய் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் ராகுல் காந்தியிடம் விஜய் வைத்துள்ளார். அதாவது கரூர் சம்பவத்தில் தனது பெயரில் வழக்கு பதிவு செய்யப்படக்கூடாது, மேலும் தொடர்பு படுத்தக்கூடாது என்ற கண்டிஷனை முன்வைத்துள்ளார். இதற்கு ராகுல் காந்தி தரப்பில் தவெகவிற்கு தேவையான அடுத்த சட்ட உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாக கூறியுள்ளனர். இதனிடையே திண்டுக்கல்லில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், என்னுடைய கைகளுடன் இந்த நிகழ்ச்சி மேடைக்கு நான் வருவேனா என்று சந்தேகம் இருந்தது. கை நம்மை விட்டு போகாது, நான் என்னுடைய கையை கூறினேன், உங்கள் மேல் உள்ள நம்பிக்கையை கூறினேன் என பேசியுள்ளார். அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி எக்காரணம் கொண்டும் உடையாது என்பதைத்தான் உதயநிதி சுத்தமாக தெரிவித்துள்ளார் என கூறப்படுகிறது. இதன் மூலமாகவே எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேருவது உறுதியாகியுள்ளது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.